Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பரோட்டா, பூரி, இடியாப்பம், ஆப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சத்தான சுவையான side dish ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 4 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த side dish ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சைடு செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் 2 பச்சை மிளகாய், வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். இதில் கேரட் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு, 100 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, 100 கிராம் அளவுக்கு சவ் சவ் அல்லது நூக்கல், ரெண்டு இதில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இது கூடவே பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸ் சேர்த்துருக்கேன். பட்டாணி வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியாக சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவர் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ காய்கறி நல்லா வதங்கினது இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் தேங்காய் வந்து 1/4 மூடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீல் பண்ணி ஒரு 5-6 முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, முந்திரி ஒரு 5-6 முந்திரி, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இப்போ அந்த பேஸ்ட்டை இந்த காய்கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அடிப்பிடிக்கும். முந்திரி கசகசாலாம் சேர்த்துக்கிறதுனால அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து இப்போ தேவைக்கேற்ப இதில் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விசிலை எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுறோங்க. மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 4 விசில் விட்டுடலாங்க. 4 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ நம்மளுடைய vegetable kurma கம கம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போது அப்படி ஒரு வாசமாக இருக்குங்க. இதில் வாசனைக்கு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி, தோசையோட பரோட்டா, ரொட்டி, நான், ஊத்தாப்பம், ஆப்பம், இடியாப்பத்துக்கெல்லாம் இந்த ஒரு side dish இருந்தால் போதுங்க, எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெஜ் குருமா செய்து கொடுங்க. எல்லா காய்கறியும் சேர்த்து இந்த மாதிரி வெஜ் குருமா செய்து கொடுங்க. ஒரு காய்கறி கூட ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெஜிடபிள் குருமாவை இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.